வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் அகஸ்டின். அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், புதன் ஸ்தலம், திருவெண்காடு நவகிரக கோயிலில் இந்த புதன் ஸ்தலம் சிறப்பு வாய்ந்த கோயில். அங்கே தான் உள்ளே இருக்கிறோம். அக்னி தீர்த்தம், இந்த தீர்த்த குளத்தில் இப்போ இருக்கிறோம். மக்கள்லாம் நீராடி போகிறாங்க. அற்புதமான திருக்கோயில். பார்வதி பரமசிவன் திருமணமான அந்த ஒரு காட்சி இங்கே மேலே வச்சுருக்காங்க. இங்கே கோயில் முகப்பில் ஒரு வேளை அவங்களுக்கு திருமணம் ஏதாச்சும் ஒரு வைபவம் நடந்துச்சா இங்கே, அதை நினைவாக அந்த கோயில் இருக்குதா தெரியல. இது வந்ததற்கான பதிவு. மிக சிறப்பான ஆலயம். இந்த இடத்துல அரச மரம் தல விருட்சமாக இருக்கிறது. மிக சிறப்பான கோயிலுங்க. மிக வந்து சோழ காலத்து மிக பழமையான கோயில் போல தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மண்டபம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாயக்கர் கால மண்டபமாக இருக்கலாமா, இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா தமிழ் கலாச்சாரப்படி கட்டப்பட்ட மண்டபமாக தெரியல இது. ஆக தமிழர்களுக்கு பின் வந்த நாயக்கர்கள் இந்த போலவர்கள் இந்த மண்டபத்தை கட்டியிருக்கலாம். என்னுடைய யூகம் இது. மற்றபடி இங்கே உள்ளே பார்த்தோம், நிறைய கல்வெட்டுகள். மிக சிறப்பான, மிக உன்னி, மிக சிறப்பாக சொல்லணும்னா இந்த ஆலயத்தை பற்றி திருஞான சம்பந்தர், அப்புறம் திருநாவுக்கரசர் இவர்களெல்லாம் எழுதி அந்த ஸ்லோகங்கள்லாம் சுற்றி எழுதி வச்சுருக்காங்க. அதில் ஒரு சில நமக்கு ஓரளவு புரியுது. நம்ம தமிழ் பண்டிட் கிடையாது நம்ம, இருந்தாலும் ஒரு சில விலங்குல ராவணன் பெயர்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருவேளை ராவணனுக்கும் இங்கே சிவர் ஏதாவது ஒரு முக்தி கொடுத்த இடமா இருக்குமோ தெரியல. ஆனால் ராவணன் பெயரும் இங்கே ராவணனுக்கு அருள் செய்தீரேன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் பாடியிருக்கார். இந்த அந்த அதெல்லாம் அந்த ஸ்லோகமாக எழுதப்பட்டிருக்காங்க. ஒரு வேளை இருக்கலாம். ஆக அற்புதமான திருத்தலம் புதன் திருக்கோயில் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது இன்னொரு கோயிலுக்கு நாங்கள் பயணமாகிறோம். அது எந்த கோயில்? ஓகே, வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குதா? அக்னி தீர்த்தம் இங்கே இருக்குது. அது சூரிய தீர்த்தம்னு அங்கே ஒரு குளம் இருக்கே, வாங்க பார்க்கலாம். ஒரு கோயிலில் ஒரு குளம் தானே இருக்கும், ஆனால் ரெண்டு குளம் இருக்குதே. வாங்க போய் பார்ப்போம் வாங்க. இதோ இங்கே அக்னி தீர்த்தம்னு இங்கே இருக்குது. மக்கள்லாம் வந்து தலையில் தண்ணி தெளிச்சிட்டு அங்கே ஒரு புனிதம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸ்ரீ சூரிய தீர்த்தம் சந்நிதி. நம்ம இங்கேயும் ஒரு குளம் இருக்குது, சூரிய தீர்த்தம். இங்கேயும் மக்கள் ஒரு சகோதரர் குளிச்சுட்டு போகிறாரு. கோவிலுக்கு லெஃப்ட் சைடில், என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் இந்த கோயில் இருக்குது. இந்த தீர்த்தம் இருக்குது, சாரி தீர்த்தம் இருக்குது. உள்ள போய் பார்க்கலாமா? வாங்க.
சூரிய தீர்த்தம், சூரிய தீர்த்தம் சந்நிதி. ஓ பரவாயில்ல, ஒரு சூரிய பகவானுக்கு, ஆமாம் அப்படிதான் சூரியன் தான் போட்டிருக்கு. ஒரு சூரிய பகவானுக்கு இருக்கிற கோயிலாக இருக்குமோ. எனவே வந்தோம், நல்ல மிக பழமையான ஒரு கோயிலை பார்த்தோம். நல்லா சோழர்கள் கட்டிய கோயில் இது. சுவரை பாருங்க, கோட்டை என்ன, தன்னுடைய அரசர்கள் தன்னுடைய இல்லத்திற்கு நாட்டிற்கு எப்படி ஒரு கோட்டை சுவர் அமைப்பாங்க, அதை போல கடவுளுக்கும் அவங்க கோட்டை சுவர் அமைச்சிருக்காங்க பாருங்க. அந்த அளவுக்கு அற்புதம், அற்புதம். ஓகே, வாங்க இன்னொரு இடத்துக்கு போகலாம். நாம் வந்த நேரம் நம்முடைய தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மனைவி அம்மா துர்கா அம்மா அங்கே கோயிலுக்கு வந்திருக்காங்க. அது போயிட்டுருக்காங்க. அவங்கள பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. பரவாயில்லை, தமிழகத்தில் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர், மாபெரும் தமிழறிஞர், கலைஞருடைய மகன், அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் இங்கே இந்த கொடி மரத்தை வணங்குகிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. துர்கா அம்மா சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டாங்கப்பா. நம்ம வெளியே போயிட்டு இருக்கோம் இப்போ. தமிழக அரசு சார்பாக இங்கே வேலை நடந்துட்டு இருக்கீங்க கோயிலில். இங்கே டைல்ஸ் பதிக்கிறாங்க. இது இந்த சுற்று பாதையெல்லாம் ஒழுங்காக போட்டுட்ருக்காங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. தமிழக அரசுக்கு கொடான கோடி புண்ணியம். பரவாயில்ல, ஒரு ஆலயங்களை அவங்க புனரமைச்சு மக்களுக்கு நல்லது பண்ணால் அது ஒரு ஒரு அவருடைய ஆசீர்வாதம் தானே அவங்களுக்கு. பரவாயில்ல, துர்கா அம்மா இங்கே வந்து நேரத்தை பார்க்குறாங்க அவங்க. ரொம்ப சந்தோஷம். ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் துர்கா அம்மா அவர்களுக்கும் நன்றி. பாருங்க, இங்கே எல்லாம் சுற்றுப்பிரகார சுவர்லாம் அந்த தரையில் நோண்டிட்டு ரோடு போட்டு மக்கள் சுற்றி வர்றதுக்கு ரோடு போட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு காரியம். அதுவும் இல்லாமல் என்ன குடமுழுக்கா தெரியல, அங்கே கோயிலெல்லாம் பெயிண்ட் வேலை நடந்துட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, நாம் இருக்கிற இடம் புதன் திருத்தலம் திருவெண்காடு. ஓகே, வாங்க கோயிலுக்கு உள்ளே இருந்து வெளியே போகிறோம். இப்போ வெளியே போயிட்டு முழுமையான கோபுரத்தை பார்க்கலாம். பாருங்க, கருங்கல் கோட்டை நான் சொல்லணும். இந்த இடத்துல மலை எங்கே இருக்குது? இத்தனை கருங்கல்லை அந்த சோழ ராஜாக்கள் எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்க? அந்த காலத்தில் லாரின்னு ஒன்றும் கிடையாது. இவ்வளவு கருங்கற்களை கொண்டு வந்து கடவுளுக்கு இவ்வளோ ஒரு சேவை செய்யணும், கடவுளுக்கு ஒரு ஆலயம் அமைக்கணும்னு எப்படி இதை கொண்டு வந்து எங்கேருந்து? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த அரசர்களுக்கு வாழ்த்துக்கள்.
என்ட்ரன்ஸ்லேயே நம்ம தமிழ் கல்வெட்டுகளை பார்க்குறோம். நம்ம இங்கே பாருங்க, நமக்கு எங்கே புரியும்? அதெல்லாம் புரியாது. பரவாயில்ல, ஆலயம் ஒரு ஆலய வரலாறாக இருக்கலாம். இந்த ஆலயத்துக்காக எழுதப்பட்ட சொத்து விவரங்களாக இருந்தால் அந்த காலத்து ஆலயங்களுக்கு அவங்க சில பொருட்கள்லாம் எழுதி வச்சுருப்பாங்க, நிலங்களை எழுதி வச்சுருப்பாங்க, சில விஷயங்களை. ஒருவேளை அப்படிப்பட்ட செய்தியாக கூட இது இருக்கலாம். ஆலய முகப்பில் கல்வெட்டுகள் பதிக்கப்பட்டிருக்குது. தள்ளுவா தள்ளுவா தள்ள அண்ணா, நீ அங்கே நாங்கள் இங்கே என்னப்பா பாதையே தள்ளி போகிறாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஓகே, நாம் இருக்கிற ஆலயம் திருவெண்காடு புதன் திருத்தலம். ஓகேங்களா? என்னங்க புக்கெல்லாம் வைக்கிறேன். மிக மகிழ்ச்சி. நல்ல ஒரு புத்தகங்கள்லாம் விற்கிறாங்க இங்கே. வந்தால் வாங்கி பயன்பெறுங்கள். ஓகே, வெளியே வந்துட்டோம். ஆலயத்திற்கு வெளியே வந்தாச்சு. வாங்க. ஓகே, கோபுர தரிசனம் பார்க்கலாமா? முடியாது, ஏன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. கோயிலில் பெயிண்டிங் விளாண்டுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில், புதன் ஸ்தலம், திருவெண்காடு, சீர்காழி வட்டம், மயிலாடுதுறை மாவட்டம். மிக மகிழ்ச்சி. நீங்கள் வந்தால் நீங்களும் இந்த ஆலயத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பினை பெறுங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.